வணக்கம், இது உங்கள் ஊடகம், தமிழர்களுக்கான ஊடகம் ஜீவா டுடே. இப்போ வந்து தமிழ்நாட்டில் என்ன மாதிரியான நிலை இருக்குன்னு தெரியும். குறிப்பாக சென்னை, காஞ்சிபுரம், திருவள்ளூர் போன்ற மாவட்டங்கள் வெள்ள பாதிப்பால் பெரிய அளவில் பாதிக்கப்பட்டிருக்கு. அரசு நிவாரணப் பணிகளை மேற்கொள்ளுது, தன்னார்வலர்கள் மேற்கொள்கிறாங்க, மற்ற மாணவர்கள், இளைஞர்கள், வேறு சில அமைப்புகள் அனைவரும் தங்களால் முடிந்த உதவியை நம்ம எளிய மக்களுக்கு, பாதிக்கப்பட்ட மக்களுக்கு செஞ்சுக்கிட்டு இருக்கிறாங்க. இதை நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கோம். ஸோ சென்னையில் வந்து இப்போ வந்து யாருக்கு சோறு கிடைக்குது, யாருக்கு இன்றைக்கி நைட்டு ரூம் தூங்க முடியுது, யார் யாருக்கெல்லாம் கரண்ட் இல்லை, கரண்ட் இல்லாமல் இப்போ வரையும் இருக்கிறவங்களாம் இருக்கிறாங்க. இப்போ இந்த நிலையில் வடசென்னை மக்கள் பாவம், முடிச்சூர் மக்கள் பாவம், பள்ளிக்கரணை மக்கள், மேற்கு தாம்பரம், வேளச்சேரி இந்த மாதிரி பகுதியில் குறிப்பிட்டு இங்கெல்லாம் என்ன ஏதாவது ஹெலிகாப்டர் மூலமாக ஏதாவது கிடைக்காதா, மக்கள் வந்து ரொம்ப பாதிக்கப்பட்டிருக்கிறாங்க. போட்டு விடுறாங்க, போட்டு மூலமாக தான் அவங்க ஏதாவது பால் வாங்குறது இதெல்லாம் கூட நடக்குது. மாநகராட்சி ஊழியர்கள் இவங்கெல்லாம் வந்து உதவி செஞ்சுக்கிட்டு இருக்கிறாங்க. இப்படிப்பட்ட நிலையில் தமிழ்நாடு இருக்குது. முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் 5000 கோடி ரூபா நிதி கேட்டிருக்கிறாங்க டெல்லிட்ட. சரி, இந்த நிலையில் டெல்லி நமக்கு என்ன செய்யணும்? அந்த கேட்ட நிதியை உடனடியாக ரிலீஸ் பண்ணி இந்த நிவாரண நிதிகளை உடனே சரி செய்யுங்க. எவ்வளோ இழப்புகள் ஏற்பட்டிருக்கு, பேருந்துகள் குறைவாக இயக்கப்பட்டிருக்கல, அரசுக்கு எவ்வளவு நட்டமாக இருக்குது, மக்கள் எந்த அளவுக்கு பாதிக்கப்பட்டிருக்காங்க, உடைமைகளை இழந்தவர்கள், கார், ஃப்ரிட்ஜு, மிக்சி, வீடுகள், சாமானியர்கள் வீடையே டோட்டலாக இழந்திருப்பாங்க. உயிர் பலி பெரிய அளவில் இல்லைனாலும் உடைமைகள் பெரிய அளவில் இழக்கப்பட்டிருக்கிறது. அப்போ அந்த மக்களுக்கு ஏதாவது நம்ம முடிஞ்ச அளவுக்கு ரெமிடிஸ் பண்ண முடியுமா அப்படின்னு அரசு, ஒன்றிய அரசும் யோசிக்கணும், மாநில அரசும் யோசிக்கணும். அப்போ ஒன்றிய அரசு இது குறித்து யோசித்து இவ்வளோ பாதிப்பு இருக்கே, ஒரு எதிர்பாராமல் நடக்கிற விஷயம், இது வந்து ஒரு பெரிய விபத்து மாதிரி தான். அப்போ இப்படி ஒரு நிலையில் அந்த மக்கள் என்ன பண்ணுவாங்க, நடுத்தர வர்க்க மக்கள், எளிய மக்கள் என்ன பண்ணுவாங்க? மாநில அரசுக்கு எந்த அளவுக்கு உதவி செய்யணும்னு நினைக்கிறதுக்கு பதிலாக அவங்க ஒரு விஷயம் அனுப்பியிருக்கிறாங்க. என்னென்னா, நெட் எக்ஸாம், யூஜிசி நடத்துகின்ற நெட் எக்ஸாம், விரிவுரையாளர் பணி, உதவி ஆய்வாளர், ரிசர்ச் ஸ்காலருக்கான எக்ஸாம். அந்த எக்ஸாம் டிசம்பர் 6ஆம் தேதி நடைபெறுவதாக இருந்தது. டிசம்பர் 6ஆம் தேதினா 5, 6லேயே நமக்கு 4, 5 இந்த மாதிரி சமயத்திலேயே மிகப்பெரிய வெள்ளம் வந்ததுனால டிசம்பர் 6 சாத்தியம் இல்லை. ஆகவே அன்றைய நாளில் எக்ஸாம் எழுத முடியாது. சென்னையில் யார் போய் எக்ஸாம் எழுதக்கூடிய நிலையில் இருப்பாங்க? எக்ஸாம் எழுதுறதுக்கு படிக்க முடியுமா? கரண்ட் இருக்கா? 3 வேளைக்கு சாப்பாடு இருக்கா? இந்த நிலையில் மக்கள் போராடி கொண்டு இருக்கும்போது, சென்னையை சுற்றி மழை வெள்ளம் சூழ்ந்திருக்கும் போது, சென்னையில் போக்குவரத்தே தடை செய்யப்பட்டிருக்கும் போது, சென்னையில் ட்ரெயினே தடை செய்யப்பட்டிருக்கும் போது எப்படி வந்து எக்ஸாம் எழுதுவாங்க? எப்படி அதுக்கு படிச்சிருப்பாங்க? என்ன மனநிலையில் இருப்பாங்க? ஆகவே இதை தடை செய்யணும் அப்படின்னு பலர் கல்வியாளர்கள் கோரிக்கை வச்சாங்க. மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியினுடைய நாடாளுமன்ற உறுப்பினர் சு. வெங்கடேசன் அவர்கள் கடிதம் எழுதியிருக்காங்க.
ஆனால் அந்த தேர்வு நடத்தப்பட்டிருக்கிறது என்பதுதான் வேதனையான உண்மை. தமிழ்நாட்டுக்காரன் தானே எக்ஸாம் எழுதுறான், தமிழ்நாட்டுக்காரன் தானே அந்த எக்ஸாம் எழுதாமல் போக போகிறான், தமிழ்நாட்டுக்காரனுக்கு தானே இந்த வாய்ப்பு பறிபோக போகுதுங்கிற ஒரு ஏகாதிபத்திய மனநிலையில் இவர்கள் செயல்பட்டிருக்கிறார்கள். ஏற்கனவே எஸ்பிஐ வங்கி தேர்வு ஒன்றை பொங்கல் தினத்தன்று நடத்தினாங்க. பொங்கலுங்கிறது தமிழர்களின் திருநாள். வீட்டில் இருக்கணும், கொண்டாடணும், உறவினரை பார்க்கணும். முதல்ல அவனுடைய பண்டிகை, ஒரு இனத்தினுடைய பண்டிகையாக பொங்கலை கொண்டாடுறாங்க. ஜாதி கிடையாது, மதம் கிடையாது. அந்த பொங்கல் தினத்தன்று எஸ்பிஐ பேங்க் எக்ஸாம் வச்சிங்க. அப்பயும் சு வெங்கடேசன், உங்கள் தமிழச்சி தங்கப்பாண்டியன், விடுதலை சிறுத்தைகளுடைய தலைவர் தொல் திருமாவளவன்லாம் அதை கண்டிச்சாங்கங்கிறது செய்தி. அதை கூட நம்ம கண்டித்து போட்டோம், அந்த வீடியோ போட்டோம். எஸ்பிஐ பேங்க் நடக்கலாமா? அப்போ எந்த அளவுக்கு வங்கி பணிகளில் தமிழர்களை புறக்கணிக்கிறீங்க, தமிழ்நாட்டை புறக்கணிக்கிறீங்க, தமிழ்நாட்டிற்குள்ள அமைப்புக்குள்ளேயும் வட இந்தியர்களை புனிக்கிறீங்க, பிற மொழி பேசுகிறவங்களை வந்து தமிழ்நாடு அரசு பணிக்குள்ள நுழைவதற்கான வேலைகள் நடக்குது, அவர்களுக்கு மால் பிராக்டிக்ஸ் விட்டடிக்கிறது மூலமாக இது மாதிரி நிறைய செய்திகள், இந்த மாதிரி செய்திகள் வந்துக்கிட்டே இருக்குது. இந்த நிலையில் ரொம்ப அதிகாரப்பூர்வமாக தமிழ்நாட்டுக்காரன் எக்ஸாம் எழுத வேணாம், தமிழ்நாட்டுக்காரன் எழுதி பாஸ் பண்ண வேணாம், நீ ஒன்றும் படிக்கக்கூடாது, உன்னை படிக்க விடாமல் தான் தடுப்போன்னு எல்லா மட்டத்திலையும் தேர்வுகளிலிருந்தும் படிப்புகளிலிருந்தும் உயர் படிப்புகளிலிருந்தும் தமிழ்நாட்டு பசங்களை, தமிழ்நாட்டு மாணவர்களை ஒதுக்குகின்ற வேலையை வெளிப்படையாக இந்த அரசு செய்திருக்கிறது அப்படிங்கிறது தான் இதை காட்டு. இதுக்கு என்னங்க அர்த்தம்? குஜராத்தில் இப்படி ஒரு புயல் நடந்துச்சுன்னா குஜராத்தில் இப்படி ஒரு ஒன்றிய அரசு தேர்வை நடத்துவீங்களா? இப்படி ஒரு இவ்வளோ முக்கியமான தேர்வு, இந்த தேர்வின் மூலமாக எழுதி எப்படியா ஒரு லெக்சர் ஆயிடலாம், ஒரு விரிவுரையாளர்லாம், மாத சம்பளம் நல்ல தொகை வரும்னு கனவு கண்டு கொண்டிருக்கக்கூடிய ஒரு ஏழை குஜராத்தி இளைஞனுடைய கனவில் மண்ணள்ளி போடுவீங்களா? உத்தரப்பிரதேசத்தில் இப்படி ஒரு தேர்வை அங்கே ஒரு கடும் பஞ்சம் நிலவுறப்ப அல்லது ஒரு பெரிய இந்த மாதிரி இயற்கை பேரிடர் வந்திருக்கப்ப நீங்கள் ஒரு தேர்வு நடத்துவீங்களா? ஆனால் தமிழ்நாடுங்கிறப்ப தமிழ்நாடு தானே, நமக்கு ஓட் பேங்கும் கிடையாது, கருத்தியல் ரீதியாகவும் எதிராக இருக்கிறவன் தமிழ் மொழி, தமிழர், தமிழர் அரசியல் இது கேட்டாலே உங்களுக்கு பிடிக்காதுங்கிறனால ஒரு வெறுப்பு மனநிலையில், மாற்றாந்தாய் மனநிலையில் இந்த தமிழ் சமூகத்தை பழிவாங்கக்கூடிய மனநிலை. இது கண்டிப்பாக தமிழர்களை பழிவாங்கக்கூடிய மனநிலை. ஒரு தமிழனா அடுத்த கட்டம் படிக்க விடாமல் பண்ணுறது, தமிழை படிக்கக்கூடாது, அடுத்த கட்டம் முன்னேறி விடக்கூடாது, உயர் படிப்புக்கு போய்விடக்கூடாது. ஏன்னு கேட்டிங்கன்னா தமிழை இன்னைக்கு இந்தியாவிலேயே முதன்மையான மாநிலமாக இருக்குது. படிப்பில், சுகாதாரத்தில், தொழில்நுட்பத்தில், அறிவில், பொருளாதாரம் என்ன எடுத்துக்கிட்டாலும் எல்லாத்துலேயும் முன்னேற்றம். ஆண் பெண் சமத்துவம், ஆண் பெண் படிப்பு, பெண்களுடைய படிப்பு, இது குழந்தைகள் பிறக்கும்போது இறக்காம பிறக்கிறதுல முன்னணி மாநிலம். இப்படியான எல்லா வசதியிலும் இருக்கக்கூடிய தமிழ்நாடை பார்த்து பொறாமைப்படுவதோடு மட்டுமில்லாமல் பழிவாங்குகிற மனநிலை. ஒரு தாயா இருக்க வேண்டிய டெல்லி, நமக்கு அம்மாவா இருந்து நம்முடைய பிள்ளை தமிழ்நாடு, நம்முடைய பிள்ளை கேரளா என்று நினைக்க வேண்டிய டெல்லி தமிழ்நாடை பழி வாங்கணும், தமிழர்களை பழி வாங்கணும், தமிழ்நாட்டு மாணவர்கள் ஃபெயில் ஆகட்டும், தமிழ்நாட்டு மாணவர்களை வந்து நீ எக்ஸாம் எழுதி பாஸ் பண்ணிடுவியா, வாடி உங்கள் பண்டிகை பொங்கல் அன்னைக்கு எக்ஸாம் வைக்கிறேன், நீ வச்சு எழுதுவேன்னு பார்ப்போம். அவன் எந்த மைண்ட் செட்டில் எழுதுவான்? மற்ற மாநிலத்துக்காரன் புயல் பேரிடர்னு எந்த பாதிப்பும் இல்லாமல் எக்ஸாமுக்காக படித்து அதுக்குன்னு கவனம் செலுத்தி எழுதுவான். இங்கே வந்து புயல் வெள்ளத்தில் நீந்திக்கிட்டு நீந்தி வந்து எழுதுவானா?
கோயிலம்பாக்கத்திலிருந்து அரும்பாக்கத்துக்கு எப்படி போவான்? கோடம்பாக்கத்திலிருந்து கோயம்பேடுக்கு அவன் எப்படி போய் சேருவான்? அடுத்த தெருவில் தண்ணி நிற்கிது, வீட்டுக்குள்ளே தண்ணி நிற்கிது, தண்ணி இருக்கிற காரணத்தினால மின்சாரம் துண்டிக்கப்பட்டிருக்கிறது. இந்த வேதனையில் அவன் எப்படி படிப்பான்? படிச்சிருந்தாலும் எப்படி போவான்? அப்போ எவ்வளவு மோசமான மனநிலை. தமிழ் மாணவர்கள் படித்து எழுதிவிடக்கூடாது, நல்ல சம்பளத்துக்கு வேலைக்கு போய்விடக்கூடாது. குறிப்பாக ஒன்றிய அரசு பணிகளில் தமிழர்களை விடமாட்டோம். தமிழ்நாட்டுக்குள்ளே இருக்க ஒன்றிய அரசு நிறுவனங்களையும் தமிழர்களை பணிக்கு அமர்த்த மாட்டோம். டெல்லியில் இருக்க ஒன்றிய அரசு நிறுவனங்கள் அது போன்ற பணிகளையும் தமிழர்களை வேலைக்கு அமர்த்த மாட்டோங்கிற ஒரு பழி உணர்ச்சியாகத்தான் இதை பார்க்க வேண்டியிருக்கிறது. சு வெங்கடேசன் அவர்கள் காட்டமாக கேட்டிருக்கிறார், நீங்கள் தேதியை தள்ளி வைங்க அப்படின்னு. நம்ம ஜீவா டுடேயினுடைய கோரிக்கையும் அதுதான். எங்கள் தமிழ்நாட்டு பிள்ளைங்கள், எங்கள் தமிழ்நாட்டு பசங்க படிச்சிருக்கிறாங்க, தேர்வு எழுதணும், ரெடியாக இருக்கிறாங்க. அவன் எழுதுனா அவன் தான் கில்லியாக இருப்பான். ஆனால் அவனுக்கு எவ்வளோ தொந்தரவுகள் கொடுத்தோம். கிட்டத்தட்ட பேனால மை இல்லாமல் ஒருத்தனை போய் பரீட்சை எழுதுன்னு சொல்கிற மாதிரி, அவன் பென்சிலை உடச்சி அனுப்புகிற மாதிரி, காலை உடச்சி ஓட்டப்பந்தயத்தில் ஓடுறா ஜெயிச்சிடறா பாப்போன்னு சொல்கிற மாதிரி இந்த அளவுக்கு தமிழர்கள் மீது பழிவாங்கும் உணர்ச்சியோடு செயல்பட்டிருக்கீங்க. இது மிக்ஜாம் புயலை விட எங்களுக்கு பேரிடர். கல்வி என்பது தமிழர்களுக்கு கண்ணு மாதிரி. கல்வியோட முக்கியத்துவம் தெரிந்த மாநிலம். இங்கு வழிபாட்டு தலங்களை வைத்து அரசியல் செய்ய முடியாது, கடவுளை வைத்து அரசியல் செய்ய முடியாது, மதத்தை வைத்து அரசியல் செய்ய முடியாது, பசுவை வைத்து அரசியல் செய்ய முடியாது, பக்கத்து நாடை காமிச்சு காமிச்சு அரசியல் செய்ய முடியாது. எல்லாரும் படித்தவன், எல்லாரும் நடுத்தர வர்க்கமாக இருக்கான், எல்லாரும் சிந்திக்கக்கூடியவனாக இருக்கிறான், எல்லாரும் பகுத்தறிவாதியாக இருக்கிறான். அப்போ இவனை படிக்க விடாமல் பண்ணணும் அப்படிங்கிற பழி உணர்ச்சியில் நீங்கள் செயல்பட்டு கொண்டிருக்கிறீர்கள். இதை தமிழர்கள் அனுமதிக்க மாட்டார்கள். இது அறமே கிடையாது, துளியும் இதில் ஒரு அடிப்படை நேர்மை இல்லை. இப்படி ஒரு மற்ற வட இந்தியனுக்கு ஒரு நியாயம், தமிழனுக்கு ஒரு நியாயம். தமிழன் வீட்டில் ஒரு துக்கம் நடந்திருக்கு, ஒரு கேத வீட்டில் இருக்கிறான், எல்லாரும் துக்கம் கேட்டு போயிட்டு இருக்கிறாங்க, நீ எக்ஸாம் எழுதுன்னு சொல்றீங்களே, இது எப்படி சம வாய்ப்பாக இருக்கும்? அவன் பரீட்சைக்கான மனநிலையில் மற்ற மாணவர்களும் துக்க வீட்டில் தன் தாய் தகப்பனை பாதிக்க விட்டுட்டு தவிக்க விட்டுட்டு தண்ணியில் இவன் எப்படி பரீட்சை எழுதுவான்? ஆகவே டிசம்பர் 6 தேர்வே நடந்திருந்தாலும் மறுதேர்வு நடத்தி தமிழக மாணவர்களுக்காக, சென்னை மாணவர்களுக்காக மீண்டும் ஒரு முறை தேர்வை நடத்த வேண்டும் என்பதுதான் சரியான கோரிக்கை. இதுதான் நீங்கள் இந்தியா முழுவதும் எல்லா மாநிலங்களையும் சரியாக பார்க்கின்றோம், எங்களுக்கு மாற்றாந்தாய் மனநிலை இல்லை என்பது உண்மையாக இருந்தால் இதைத்தான் நீங்கள் செய்ய வேண்டும். எவ்வளவு முக்கியமான ஒரு உயர் படிப்பான நெட் எக்ஸாம்ங்கிற இந்த தேர்வை நீங்கள் தமிழர்களை பழிவாங்கும் விதமாக தமிழ் சூழல் பாதிக்கப்பட்டிருக்கக்கூடிய இந்த நேரத்தில், சென்னை மாநகரமே கண்ணீர் வடித்து கொண்டிருக்கும் இந்த நேரத்தில் வந்து எக்ஸாம் எழுதி முடிஞ்சா பாஸ் பண்ணுன்னு சவால் விடுவது நியாயமே அல்ல. இதை எம்பி வெங்கடேசன் அவர்கள் கண்டித்திருக்கிறார், தமிழ்நாட்டில் உள்ள கல்வியாளர்கள் கண்டித்திருக்கிறார்கள். அதோடு சேர்த்து ஜீவா டுடேயும் தமிழ் சமூகத்தை நேசிக்கக்கூடிய அனைவரும் நாங்களும் இதை கண்டிக்கின்றோம். தயவு செய்து இதை நீங்கள் மாற்றி மீண்டும் எங்கள் சென்னை மாணவர்களுக்கு, தமிழ்நாட்டு மாணவர்களுக்கு இந்த தேர்வை திரும்ப நடத்த வேண்டும் என்கிற கோரிக்கையும் வலிமையாக ஜீவா டுடே முன்வைக்கிறது. இது போன்ற அரசியல், சமூகம், கல்வி, பொருளாதாரம், சட்டம் போன்ற பல்வேறு விழிப்புணர்வு காணொலிகள் உங்களை வந்து சேருவதற்கு ஜீவா டுடே சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஆதரவு தாங்க. நன்றி.